Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, Namadhu Thesam யூடியூப் சேனலில் இந்த வீடியோ செய்தியினை கடைசி வரை பாருங்கள். முக்கியமான பகுதிகள் எல்லாமே வீடியோவின் கடைசியில் தான் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே நண்பர்களே, Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்து விட முடியும். அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பாருங்கள் நண்பர்களே, வீடியோவிற்குள் செல்லலாம். நண்பர்களே, நமது பிரதமர் கடந்த நான்கு நாட்களாக வெளிநாடு சுற்றுப்பயணம் சென்றிருந்தார் என்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். சைப்ரஸ், Canada மற்றும் குரோசியா போன்ற நாடுகளுக்கு சென்று அவர் வருவதாக திட்டமிட்டிருந்தார். நண்பர்களே, முதலில் சைப்ரஸ் நாட்டிற்கு சென்று அங்கு பிரதமர் அவர்களை சந்தித்து இரு நாடுகளுக்குமான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. சைப்ரஸ் நாடு துருக்கிக்கு அருகில் உள்ள நாடு. ஏற்கனவே சைப்ரஸுக்கும் துருக்கிக்கும் இடையே பல ஆண்டுகளாக பிரச்சனைகள், எல்லை பிரச்சனை இருந்து வருகிறது. சில குரோசியா நாட்டின் சில பகுதிகளை துருக்கி தன் வசமாக்கி கொண்டு சைப்ரஸ் நாட்டினை தன்னுடைய எதிரியாக பாவித்து வருகிறது. துருக்கி பாகிஸ்தானிற்கு ஆயுதங்களை வழங்கி ஆதரித்து வருவதாலும் காஷ்மீர் சம்பந்தமாக அடிக்கடி யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய ஐக்கிய நாட்டு சபையில் அடிக்கடி பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்து வருவதால் அதனை மட்டம் தட்டுவதற்காக, அதனை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக அதனுடைய எதிரியான சைப்ரஸ் நாட்டிடம் நம் பிரதமர் சென்று பேச்சுவார்த்தைகள் நடத்தி சைப்ரஸை தன்னுடைய முக்கிய கூட்டாளியாக ஆக்கியுள்ளது நம்ம India நாடு நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக Canada வில் நடைபெற்ற ஜி செவன் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சென்றிருந்தார். அங்கு அமெரிக்க அதிபர் திரு ட்ரம்ப் அவர்களும் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருந்தார் நண்பர்களே. ஆனால் நமது பிரதமர் அந்த மாநாட்டில் சென்று கலந்து கொள்ளும் அன்று அதற்கு முன்னதாகவே திரு ட்ரம்ப் அவர்கள் Canada விலிருந்து கிளம்பி சென்று விட்டார். ஏனென்றால் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே போர் தொடர்ந்து அதிகமாக நடக்கிறது, அதை நான் என்னவென்று பார்க்க வேண்டும் என்ற ஒரு கருத்தில் அவர் அங்கிருந்து கிளம்பிவிட்டார் நண்பர்களே. திரு ட்ரம்ப் அவர்களை பார்த்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று நமது பிரதமர் நினை நினைத்துக் கொண்டிருந்த போது அங்கு திரு ட்ரம்ப் அவர்கள் இல்லை. ஏனென்றால் பஹல்காம் படுகொலை நடந்ததற்கு அப்புறம் operation Sindoor நடவடிக்கைக்கு பின்பு திரு ட்ரம்ப் அவர்களிடம் நமது பிரதமர் அவர்கள் பேசவில்லை. ஆகவே இந்த பேச்சுவார்த்தையை Canada வில் ஆரம்பித்து விடலாம் என்று நினைத்த போது அது நடக்காத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. நமது பிரதமர் அவர்கள் Canada வில் ஜி செவன் மாநாடு கூட்டத்தை முடித்து குரோசியாவுக்கு செல்வதற்காக அவர் தயாராகி கொண்டிருந்த போது திரு ட்ரம்ப் அவர்களிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்தது நமது பிரதமர் அவர்கள். நண்பர்களே, இந்த தொலைபேசி அழைப்பின் போது நமது பிரதமர் அவர்கள் திரு ட்ரம்ப் அவர்களிடம் மிக தெளிவாக India வின் நிலையை, operation Sindoor ஏன் நடைபெற்றது என்பதனை மிக தெளிவாக விளக்கிவிட்டார் நண்பர்களே. ஏனென்றால் திரு ட்ரம்ப் அவர்களை சந்திப்பதற்காக பாகிஸ்தானின் ஆர்மி ஜெனரல் திரு அசீம் முனீர் அவர்கள் இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் அங்கு நான்கைந்து நாட்களாக தங்கியுள்ளார். திரு ட்ரம்ப் அவர்கள் Canada நாட்டுக்கு சென்று விட்டதாலும் அந்த இடைப்பட்ட காலத்தில் அங்குள்ள முக்கியமான இராணுவ அதிகாரிகள், நேஷனல் டிஃபென்ஸ் செக்ரட்டரி மற்றும் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் என முக்கிய அதிகாரிகளும் இராணுவ அதிகாரிகளும் பார்த்து பேசி திரு அசீம் முனீர் அவர்கள் பாகிஸ்தானிற்கு வேண்டிய ஆயுதங்களை பெறுவதற்கும் பாகிஸ்தானிற்கு வேண்டிய ஒத்துழைப்பையும் சப்போர்ட்டையும் வழங்கும்படியும் அவர் கேட்டுக்கொள்வதற்காக சென்றுள்ளார் நண்பர்களே. ஆகவே இன்று
ட்ரம்ப் உடனான மதிய உணவின் பொழுது
திரு ட்ரம்ப் அவர்களும் திரு அசீம் முனீர் அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்துவதாக இருந்தது. ஆகவே இது சம்பந்தமாக அனைத்து விவரங்களையும் திரு ட்ரம்ப் அவர்களிடம் Canada விலேயே பேசிவிடலாம் என்று நினைத்த நமது பிரதமருக்கு அங்கு அது நடைபெறவில்லை.
தொலைபேசி அழைப்பு
வந்தவுடன் மிக விவரமாக தெரிவித்து விட்டார். அதில் முக்கியமாக திரு ட்ரம்ப் அவர்களிடம் அமெரிக்கா பாகிஸ்தானின் உடனான India வின் போரை நிறுத்தும்படி எந்த விதத்திலும் எங்களை கட்டாயப்படுத்தவில்லை. இரண்டாவதாக, நீங்கள் கூறுவது போன்று வர்த்தகத்தை மையமாக வைத்து எங்களை மிரட்டி இந்த போரை நிறுத்துங்கள் என்று அமெரிக்க அதிகாரிகள் யாரும் எங்களிடம் தெரிவிக்கவில்லை. நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி நான் தான் வர்த்தகத்தை காட்டி மிரட்டி நான் இரண்டு நாடுகளையும் அடிபணிய வைத்தேன், அதனால் நியூக்ளியர் வார் நடக்காமல் தவிர்க்கப்பட்டது என்று கூறி வருகிறீர்கள். ஆனால் அமெரிக்கா எங்களது இரு நாட்டின் போரை நிறுத்துவதற்கு எந்த வகையிலும் முயற்சிக்கவில்லை என்று அவர் தெளிவாக திரு ட்ரம்ப் அவர்களிடம் கூறிவிட்டார் நண்பர்களே. மேலும் இரண்டு நாட்டு இராணுவ அதிகாரிகளுமே பேசி பாகிஸ்தானின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த போர் நிறுத்தப்பட்டது என்பதனையும் அவர் தெளிவாக விளக்கினார் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த போர் operation Sindoor ஏன் நடத்தப்பட்டது என்பதனை ஏழு பார்லிமெண்டரி குழுக்கள் மூலம் நாட்டின் பல பகுதிகளுக்கும் சென்று அதன் விவரத்தை மிக தெளிவாக பெரும்பாலான நாடுகளுக்கு எடுத்துரைத்ததாகவும் திரு ட்ரம்ப் அவர்களிடம் அவர் கூறினார் நண்பர்களே. மேலும் திரு ட்ரம்ப் அவர்கள், நீங்கள் குரோஷியா நாட்டுக்கு செல்லும்போது Canada விலிருந்து வரும்போது அமெரிக்காவில் இறங்கி சற்று என்னுடன் பேசிவிட்டு செல்லுங்களே என்று கூறிய போது அதற்கு திரு ட்ரம்ப் அவர்கள் முடியாத நிலை உள்ளதை தெரிவித்தார். ஏனென்றால் குரோஷியா நாடு செல்வதால், குரோஷியா நாட்டிற்கு சென்று கொண்டிருப்பதால் அந்த குரோஷியா நாட்டினை நான் மதிக்கின்றேன். ஆகவே நான் செல்வதை தாமதப்படுத்துவதால் தாமதப்படுத்தப்பட்டால் அங்கே நிலைமை வேறு விதமாக இருக்கும். ஆகவே நான் வர முடியாத சூழ்நிலையில் உள்ளேன் என்று திரு ட்ரம்ப் அவர்கள் அழைப்பினை நமது பிரதமர் அவர்கள் தடுத்து விட்டார் நண்பர்களே. ஏனென்றால் தற்போது திரு அசீம் முனீர் அவர்களை அமெரிக்கா அழைத்து திரு ட்ரம்ப் அவர்கள் இன்று பேச்சுவார்த்தை நடத்துவது உண்மையிலேயே நமது இந்திய அரசிற்கு, இந்திய நாட்டிற்கு சற்று கூட அது ஒத்துக்கொள்ளாத ஒரு செயலாக உள்ளது.
ஏனென்றால் நம் மீது பெஹல்காம் பகுதியில் ஏராளமான சுற்றுலா பயணிகளை சுட்டுக் கொன்றதோடு மட்டுமில்லாமல் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக நம்மிடம் தீவிரவாதத்தை அனுப்பி தீவிரவாதிகளையும் அனுப்பி ஏராளமான உயிர் சேதங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. நம்மீது தாக்குதல் நடத்தவும் செய்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு இருக்கும்போது பாகிஸ்தானுக்கு ஆதரவு அளிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு கடந்த முப்பது வருடங்களாக பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா ஆதரவு அளித்து வருகிறது, நிதி உதவி அளித்து வருகிறது. நண்பர்கள், தற்போது
நாம் தேவை என்று நம்முடன்.
நெருக்கமாக பழகி வரும் அமெரிக்கா நமது எதிரி நாடான பாகிஸ்தானின் ஆர்மி ஜெனரல் திரு அசீம் முனீர் அவர்களை அழைத்து என்ன பேசப் போகிறது என்று நமக்கு சற்று கவலையாகத்தான் உள்ளது. என்ன பேசுவார்கள் என்றால், முக்கியமாக பாகிஸ்தானுக்கு வேண்டிய ஆயுதங்கள், உதவிகள் அனைத்தும் நாங்கள் செய்கிறோம். ஆனால் நீங்கள் சீனாவிடம் அதிகமான ஆயுதங்களை வாங்குவதை குறைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு வேண்டும் என்றால் எங்களிடம் உள்ள பேட்ரியாட் மற்றும் தாட் போன்ற வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகளை தருகிறோம், அவற்றை வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு விமானங்கள் வேண்டுமென்றால் F twenty two, F thirty five போன்ற விமானங்களை வாங்கிக் கொடுங்கள், நாங்கள் தருகிறோம். ஆகவே நீங்கள் சீனாவிடம் ஜே தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வாங்காதீர்கள். ஹெச் கியூ நைன்டீன் என்று புதிதாக தரக்கூடிய வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை வாங்காதீர்கள். மேலும் அந்த நாடு தரக்கூடிய கே ஜே ஃபைவ் ஹண்ட்ரட் என்று சொல்லக்கூடிய அவாக்ஸ் விமானங்களை வாங்காதீர்கள், அவற்றையெல்லாம் நாங்கள் தருகிறோம். நீங்கள் எங்கள் சொற்படி கேட்க வேண்டும். நீங்கள் சீனாவிடம் சரணடையக்கூடாது. சீனா எங்களுக்கு எதிரி. ஆகவே எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து சீனாவை தாக்குவதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். நீங்கள் India வை எதிர்ப்பதற்கு வேண்டிய ஆயுதங்கள் மற்றும் நிதி உதவி எல்லாத்தையுமே நாங்கள் அளிக்கின்றோம் என்று அவர் கூறப்போகிறார் திரு அசீம் முனீர் அவர்களிடம். நண்பர்களே, இதுதான் நடைபெறப் போகிறது, இதுதான் நடைபெறப் போகிறது. இனியும் ஒன்று அல்லது இரண்டு மணி நேரத்திற்குள் அந்த செய்தி வந்துவிடும். அது எவ்வாறான செய்தியாக இருக்கின்றது என்பதனை நாம் பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் இந்த செய்திகள் முழுமையாக வெளிவராது என்பதனையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர் இவை மூன்று நான்கு நாடுகள் சம்பந்தப்பட்ட முக்கியமான ஜியோ பொலிட்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட செய்திகள் என்பதால் சற்று மாற்றப்பட்டு அந்த செய்திகள் வரக்கூடிய நிலைமை இருக்கும் நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, நமது பிரதமர் அவர்கள் நீங்கள் பாகிஸ்தானை வருவது சரியல்ல என்று கூறுவதற்காகத்தான் Canada விலேயே பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று நமது பிரதமர் அவர்கள் திட்டமிட்டிருந்ததாக தெரிகிறது. ஆனால் அது நடைபெற முடியாத நிலை ஏற்பட்டதால் என்ன கூற வேண்டுமோ அவற்றை திரு ட்ரம்ப் அவர்களிடமிருந்து வந்த தொலைபேசி அழைப்பு வழியாக எல்லாவற்றையும் கூறியிருப்பார் என்று நாம் நினைக்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்துட்டு முடியும். அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலின் வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.